நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அன்பரசி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா உண்மையை சொல்லுங்கப்பா, நான் வந்து உங்களுக்கு பிறக்கலையாப்பா, நானும் அம்மாவும் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் எங்களை விட்டு போனீங்க போனீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பரசி கேட்காங்க. உடனே அதுக்கு வந்து சந்திரசேகர் வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, உனக்கு இந்த மாதிரியெல்லாம் யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், எங்கள் அப்பா வந்து நல்லவர் தான், எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டுட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜானகி வந்து கேட்காங்க, அன்பரசி சொல்லுமா, உனக்கு யா உன்ட்ட யாரும்மா அப்படி சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நம்ம அன்பரசி வந்து அமைதியாகவே பத்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி அதெல்லாம் விடு, பத்மா கிட்ட தான் நீ சொன்னையே இன்றைக்கி முப்பதாவது நாள், இன்னும் ஏழு மணி நேரம் இருக்குன்னு ஏதோ சொன்னையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டவுடனே பத்மா வந்து ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி தடுமாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அன்பரசி வந்து இது யார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருவாங்க. ஆனால் நம்ம பத்மா வந்து தடுமாறி நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் வந்து ஜானகி வந்து கேட்பாங்க, சொல்லு அன்பரசி யார் உன்னை அப்படியெல்லாம் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதையெல்லாம் நீங்கள் வந்து பத்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பரசி சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த பாட்டி வந்து பத்மா கிட்ட சொல்லு, உண்மையை சொல்லு, யார் அப்படி சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்து பத்மா வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.